ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அக்டோபர் ரெண்டாம் தேதி. இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நேற்று வந்து இனியாவை கொண்டு போய் காலேஜில் விட சொல்லி செழியன்ட்ட பாட்டி சொல்கிறாங்க இல்லையா? செழியன் வந்து ஏற்கனவே அவரோட வேலை சம்மந்தமாக டென்ஷனாக இருக்கிறதுனால அந்த எரிச்சலை வந்து பாட்டி மேலே காட்டிடுறாரு. பாட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாரு, அவள் பாட்டிக்கு அவள் சிவனேன் பஸ்ஸில் வந்து போயிட்டு இருந்தா, நீங்களும் தாத்தாவும் சேர்ந்து தான் நாங்களே கொண்டு போய் விடுறோம் காலேஜுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சிங்க. இப்போ வந்து அவள் ஆட்டோவில் வந்து போய் பழகிட்டா, இப்போ வந்து கூட்டிகிட்டு போக முடியாதுன்னு சொன்னால் என்னது அது அர்த்தம்? அதுக்காக வந்து என்ன வந்து நீங்கள் எப்படி கொண்டு போய் விடுன்னு சொல்லி சொல்ல முடியும்? பேசாமல் முன்ன மாதிரி பஸ்லேயே போட வேண்டியதுதான், ஒரே மாதிரி என்னால் கொண்டு போய் காலேஜ்க்கு விட முடியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா தெரிஞ்ச ஆட்டோ தானே, அதே ஆட்டோவில் அவள் தனியாக போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு செழியன் வந்து சொல்கிறாரு. உடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, அது எப்படிப்பா முடியும், தனியாக ஆட்டோலெல்லாம் அனுப்ப முடியுமா அப்படின்னு சொல்லி சொன்னதும், அப்படின்னு அவள் பஸ்லேயே போகட்டும், சும்மா தேவையில்லாமல் என்கிட்ட வந்து எல்லாத்தையும் இது ஏற்றிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டிடுறாரு செழியன். உடனே பாட்டி வந்து எதுவுமே பேசாமல் அழுதுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஜெனி வந்து திட்டுறாங்க, என்ன செழியா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா, என்ன நீ வந்து உன்னோட பிரச்சனையை வந்து எல்லார் மேலேயும் வந்து காட்டிட்டு இருக்கியா? அதுவும் பாட்டிக்கிட்ட எதுக்கு நீ இப்படி இந்த மாதிரி கோவமா பேசினா உன்னோட பிரச்சனை வந்து பாட்டிக்கு வந்து புரியுமா? எதையாவது நீ வந்து யோசிச்சு பேசுறியா? அவங்க மா பாரு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு போறாங்க, முதல்ல எதுக்கு நீ இந்த மாதிரி வந்து எரிஞ்சு எரிஞ்சு விழுற, எது சொல்றதா இருந்தாலும் பொறுமையா சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஜெனி வந்து பாட்டியை சமாதானப்படுத்துறதுக்காக போறாங்க. பாட்டி வந்து ரூம்ல அழுதுட்டு இருக்காங்க. பாட்டி சாரி பாட்டி, செழியனுக்கு வந்து ஆஃபீஸ்ல ஏதோ ஒரு பிரச்சனை போல, அதை வந்து அந்த டென்ஷனை வந்து உங்ககிட்ட தேவையில்லாம வந்து காட்டிட்டா, நீங்க எதுவும் மனசுல வந்து வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, இல்லை நான் வந்து எதுவும் சொல்லியிருக்க கூடாதுதான், அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ போ, நீ போய் வந்து செழியனை பாரு அப்படின்றாங்க. இல்லை பாட்டி, அவன் வந்து அந்த மாதிரி பேசினது தப்பு தான், நீங்கள் அழாதீங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்றாங்க ஜெனி. அப்புறம் உடனே வந்து குழந்தை அழுற சத்தம் கேட்டதும் பாட்டி வந்து சரிம்மா குழந்தை அழுகுது பாரு, நீ போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறமும் பாட்டி வந்து ரூமை விட்டு வெளியில் வராமல் உள்ளேயே தான் இருக்காங்க. பாக்யா வந்து ரெஸ்டாரண்ட்லேருந்து வந்துடுறாங்க. அப்போ ஜெனி வந்து சமையலுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. நீ ஏம்மா இதெல்லாம் பண்ணுற, நான் வந்து செஞ்சிருப்பேன்ல அப்படின்னது, ஒன்றும் இல்லை ஆண்டி, சும்மா டின்னருக்கு தான் ரெடி பண்ணலாமேன்னு பார்த்தேன் அப்படின்றாங்க. சரி பாட்டி எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. ரூமில் இருக்காங்க அப்படின்னதும், மத்தியானம் அவங்க ஒழுங்காக சாப்பிட்டாங்களா, டேப்லெட்லாம் போட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ அதெல்லாம் போட்டாங்க, ஆனால் ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆண்டி அப்படின்றாங்க ஜெனி. ஏம்மா என்ன அப்படின்னு சொல்லி சொன்னதும் நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. செழியன் வந்து இந்த மாதிரி பேசிட்டான், பாட்டி பாவம், அதுக்கப்புறம் ரூமை விட்டு வெளியில வரவே இல்லை, அழுதுட்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே வந்து பாக்யா வந்து ரூமுக்கு போறாங்க பாட்டியை பார்க்கறதுக்கு. பாக்யாவை பார்த்துமே, என்ன பாக்யா ரெஸ்டாரண்ட்லேருந்து வந்துட்டியா, இன்னைக்கு வியாபாரம்லாம் எப்படி போச்சு, நல்லபடியாக போச்சா, புதுசாக யாரோ வேலைக்கு வந்திருக்காங்கன்னு சொன்னியே, அவரை நல்லா வேலை பார்க்குறாரா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து கேட்குறாங்க. அத்தை ரெஸ்டாரண்ட் கதையெல்லாம் இருக்கட்டும், வீட்டில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வீட்லையா ஒன்றும் நடக்கலையே அப்படின்றாங்க. யார் என்னத்தை சொன்னாங்க அப்படின்றாங்க. இல்லைம்மா யாரும் எதுவும் சொல்லலம்மா அப்படின்றாங்க பாட்டி. அத்தை எனக்கு தெரியும், ஜெனி வந்து சொல்லிட்டா அப்படின்னு சொன்னதும் பாட்டி வந்து பாக்யாவை கட்டி பிடிச்சிட்டு அப்படி அழறாங்க.
நான் வந்து இத்தனை நாள் வந்து தப்பாக நினச்சிட்டேன் பாக்யா. இந்த வீட்டில் நான் நினச்சது எல்லாமே வந்து நடந்திருக்கு. வந்து நான் எது சொன்னாலும் எல்லாரும் வந்து கேட்டுப்பாங்க. அது எல்லாமே எனக்காக தான் சொல்லிட்டு நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மாமா வந்து புரிய வச்சுட்டு போயிட்டாரு. எல்லாமே உங்கள் மாமா இருந்த வரைக்கும் தான். இப்போ வந்து நான் இந்த வீட்டில் ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து தெரிஞ்சிடுச்சு. அதை காட்டுறதுக்காக தான் உங்கள் மாமா வந்து கண்ணை மூடிட்டாரு போல. இனிமே நான் வந்து வாயவே திறக்காம அமைதியாக தான் நான் வந்து இருக்கணும் போல. உங்க மாமாவுக்கு பதிலாக நான் வந்து போயிருக்கணும் பாக்யா. அப்போ எந்த பேச்சும் இருக்காதுல்ல எனக்கு. இந்த மாதிரி பேச்செல்லாம் இப்போதானே கேட்க ஆரம்பிச்சிருக்கேன். இனிமே நிறைய வந்து கேட்கணும் போல இருக்கு அப்படின்ட்டு ரொம்ப அழறாங்க பா பாட்டி. அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, நீங்கள் ஏன் இந்த மாதிரிலாம் வந்து பேசுறீங்க? செழியன் பண்ணது தப்பு தான். நான் வந்து அவனை வந்து கண்டிச்சு வைக்கிறேன். நீங்கள் அதுக்காக இந்த மாதிரி மனசுடைஞ்செல்லாம் அழக்கூடாது அத்தை. நீங்கள் எப்பவும் போல தைரியமாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்கிறாங்க. இல்லை பாக்யா, இல்லை, எனக்கு வந்து நல்லா தெரிஞ்சிடுச்சு. உங்கள் மாமா வந்து என்னை அந்த மாதிரி வந்து பார்த்துட்டு இருந்திருக்காரு. அதனால தான் நான் எப்போவுமே வந்து நான் நினச்சது எல்லாமே இந்த வீட்டில் வந்து நடந்திருக்கு. இப்போது ஒவ்வொன்றா வந்து எல்லாரும் பேச பேச தானே எனக்கு வந்து இதெல்லாம் புரியுது அப்படின்றாங்க. வேற யார் என்னத்தை பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா இல்லை, வேற யாரும் எதுவும்லாம் பேசல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி முதல்ல நீங்க வாங்க, வெளியில வாங்க, இதெல்லாம் நினைச்சு நீங்க கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க, அவனை வந்து நான் வந்து கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்றாங்க. இல்ல பாக்யா, நான் ரூம்லயே இருக்கேன் அப்படின்றாங்க. என்னத்த இது, ரெஸ்டாரண்ட்ல நடந்த கதையெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டே தானே நான் எப்பயும் சமைப்பேன், நீங்க வாங்க முதல்ல வெளியில வாங்க, இந்த மாதிரி ரூம்ல எல்லாம் நீங்க உட்காந்துட்டு இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து கூட்டிட்டு வந்துடுறாங்க பாட்டியை. அதுக்கப்புறம் மேலே வந்து செழியன் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. உடனே ஜெனி வந்து வராங்க. ஜெனி வந்து வந்ததுமே வந்து சரியா இந்த பாரு, இனிமே இந்த மாதிரி பாட்டிக்கிட்ட வந்து கோவமா பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னதும், இந்த பாரு ஜெனி, நானே ஏகப்பட்ட டென்ஷன்ல வந்து இருக்கேன் சரியா, நீ வந்து மறுபடியும் மறுபடியும் எதையாவது சொல்லிட்டு என்ன டென்ஷன் பண்ணிட்டு இருக்காத, பாரு பாப்பா சின்னிங்கிட்டே இருக்கா, நான் வந்து வெளியில போய் ஒர்க் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு லேப்டாப்பை தூக்கிட்டு வெளியில வராரு. அப்ப பாத்தீங்கன்னா பாக்யா வந்து நிக்கிறாங்க. வாமா உள்ள மாமா அப்படின்னு சொல்லி சொன்னதும் உன்னை பாப்பா தூங்கிட்டாலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சீக்கிரமே தூங்கிட்டேன் ஆண்டி, நைட்டு எந்திருந்துருவாளா என்னன்னு தெரியல அப்படின்னதும், சரி நான் வேணா பாப்பா கூட்டிட்டு போய் என் கூட படுக்க வச்சுக்கிறேன் அப்படின்றாங்க. இல்லை இல்லை ஆண்டி வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. உன்னை செழியன் மறுபடியும் வெளியில போக போறாரு. சரியா நில்லு, நான் உன் கூட பேசதான் வந்தேன், உன் கூட கொஞ்சம் பேசணும் அப்படின்றாங்க. ஏமா என்ன விஷயம் அப்படின்னது, ஏன் என்னன்னு சொன்னாதான் இருப்பியா, வந்து இங்கே உட்காருவா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லுமா அப்படின்னு சொல்லி சொன்னதும், ஏன் சரியா உனக்கு என்னாச்சு, உனக்கு என்ன பிரச்சனை, ஆ ஏன் பாட்டிக்கிட்ட அந்த மாதிரி பேசின அப்படின்னதும், அம்மா இல்லைம்மா அது வந்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தப்பு சரியா ச தப்பு, நம்ம எல்லாருக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இருந்துட்டே தான் இருக்கும். ஆனா ஆனா இதை வந்து எல்லார்ட்டையும் நம்ம வந்து காட்டக்கூடாது, யார்கிட்ட என்ன பேசணும்னு சொல்லிட்டு தெரிஞ்சு பேசணும். நீ ஏன்டா இந்த மாதிரி வந்து மாறிட்ட, கொஞ்ச நாளா நீ வந்து நல்லா தானே இருந்த, எல்லாரையும் புரிஞ்சு எல்லாரையும் அனுசரிச்சு தானே நடந்துக்கிட்ட, இப்போ ஏன் நீ இந்த மாதிரி வந்து நடந்துக்கிற, ஏற்கனவே இந்த மாதிரி நீ என்கிட்டயும் ஒரு தடவை பேசியிருக்க, எங்க இந்த குடும்ப பிரச்சனை எல்லாம் உன் தலையில விழுந்துடுமான்னு சொல்லிட்டு நீ வந்து யோசிச்ச, இந்த குடும்ப பாரம் வந்து தலையில விழுந்துடுமான்னு சொல்லிட்டு நான் அப்பயே சொல்லிட்டேன், அதெல்லாம் உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நான் சொல்லிட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நானே இனியாவை கொண்டு போய் காலேஜில் விட்டுறேன் அப்படின்றாரு. இனியா விஷயத்தை நீ விடு செழியா, அதை வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன் சரியா, அதை பற்றியெல்லாம் நீ வந்து யோசிக்கவே தேவையில்லை. நான் சொல்ல வந்ததே வேற. நீ வந்து ஆஃபீஸில் அந்த ஏதோ பிரச்சனை இருக்குது, ஏதோ டென்ஷன் இருக்குது, ரைட்டு, அதுக்காக வந்து நீ அந்த எரிச்சல் எல்லாம் வந்து எல்லார்ட்டையும் காட்டக்கூடாது, முக்கியமாக பாட்டிக்கிட்ட. ஏன்னா இப்போ வந்து அவங்க ஏற்கனவே உடஞ்சி போயிருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து அவங்களுக்கு ஆறுதலாக தான் இருக்கணுமே தவிர அவங்களுக்கு நம்மளால மேலே மேலே மன கஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடாது. புரிஞ்சு நடந்துக்கும். இத்தனை நாள் நீ கரெக்டாக தானே இருந்த, திடீர்னு உனக்கு என்ன ஆச்சு, ஏன் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிற, வேணாம் சரியா, இதெல்லாம் வந்து நல்லது கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையுமே பொறுமையாக ஹேண்டில் பண்ணு, தானாக எல்லாமே சரியாக போயிடும், புரியுதா? வீட்டு பிரச்சனையெல்லாம் நீ வந்து உன் தலையில வந்து விழாது, எதுனாலும் நான் வந்து பார்த்துக்கிறேன், நீ உன்னோட ஆஃபீஸ் வேலையில மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணு, ஆனால் பாட்டிக்கிட்ட பேசுறது மட்டும் பார்த்து யோசிச்சு பேசு அப்படின்றாங்க பாக்யா. சரிம்மா, நான் இனிமேல் பாட்டிக்கிட்ட அந்த மாதிரி வந்து பேச மாட்டேன், தப்பு தான், நான் அந்த மாதிரி பேசிருக்க கூடாது, அதுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணம்மா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆமா, இது வரைக்கும் நீ பாட்டிக்கிட்ட அவ்வளோ கோவமா பேசினதே இல்லை, இனிமேவும் அந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்றாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாரு செழியன். அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னா கோபியோட அந்த கிளவுட்ஸ் கிச்சனை காட்டுறாங்க. அங்க பாத்தீங்கன்னா ஆஹா காஃபி சூப்பரா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொ சொல்லிட்டு இருக்காரு. அப்போ செந்திலுமே கூட இருக்காரு. டே என்னடா இது கொடுமை, டெய்லி சாயந்தரம் ஆனா நம்ம ரெண்டு பேரும் பாருக்கு போயிட்டு நல்லா ஜாலியாக சரக்கு அடிச்சுட்டு சந்தோஷமா இருந்தோம். இப்போ என்னன்னா வாட்டர் மெலன் ஜூஸு காஃபி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு என்னையும் சேர்த்து இந்த மாதிரி உட்கார வச்சுட்டு இருக்கேடா அப்படின்னதும், டேய் உனக்கு ஒன்று தெரியுமா, ரைட்டு தான், இத்தனை நாள் வந்து நம்ம பாருக்கு வந்து போனோதான் இல்லைன்னு சொல்லி சொல்லலை, ஏன் நீ வந்து அளவாக குடிச்சிட்டு அமைதியாக வீட்டுக்கு போயிடுவானா, நான் ஒரு ஃபுல்லு ரெண்டு ஃபுல்லுன்னு அடிச்சுட்டு எந்த கோலத்தில் வீட்டுக்கெல்லாம் போனேன், அதெல்லாம் கூட இருக்கட்டும்டா. இப்போ வந்து ராதிகாவோட அம்மா வேற வந்து வீட்டில் இருக்காங்க, ஏதோ மூட்டு வலிக்கு ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு. இப்போ மட்டும் நான் ஏதாவது குடிச்சிட்டு போனேன்னு வையேன், தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனையாகும், அப்புறம் அவங்க வந்து நல்லா ராதிகாவை ஏற்றி விட்டுருவாங்க, சும்மாவே அவள் அந்த ஆட்டம் ஆடுவா, அப்புறம் அவ்வளோதான் என்னை வந்து பேய் ஓட்டிடுவா அப்படின்ட்டு கோபி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி எப்போ அந்த அம்மா வந்து கிளம்புவாங்க, அவங்களுக்கு எப்போ மூட்டு வலி சரியாகும் அப்படின்னதும் யாருக்கு தெரியும், அவங்க ஏதாவது ஏழரை இழுத்து விடாமல் இருந்தா சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கரெக்டாக அந்த ஆனந்த் வந்து வந்துடுறாரு. பாக்யாவோட ரெஸ்டாரண்ட்ல வேலை பார்க்குறாரு இல்லையா அவரு. அவரை பார்த்ததுமே கோபி முகத்துல என்ன ஒரு பிரகாசம். வாங்க ஆனந்த், எப்படி போயிட்டுருக்கு நம்ம பிளான் எல்லாம் அப்படின்னதும், எல்லாமே நான் இருக்கல சார், அது எப்படி கரெக்டாக தானே நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு கூட நான் வந்து ஒரு விஷயம் ட்ரை பண்ணேன் சார் அப்படின்னதும், என்ன அப்படின்னதும், இல்லை ஒரு ஆர்டருக்காக அவங்க வந்து லிஸ்ட்டு வந்து ரெடி பண்ணி சொல்லியிருந்தாங்க மேடம், நானும் வந்து சரின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டை கொண்டு போய் கொடுத்தா அவங்க என்ன சார் கண்ணில் விளக்கெண்ணையை விட்டுட்டு ஒவ்வொரு பொருளையும் ஒன்றுக்கு பத்து தடவை பார்த்து எல்லாத்தையும் திருத்திட்டாங்க சார். எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் தர குறைவான மளிகை சாமான் விற்கிற கடைக்காரங்க இருக்காங்க, அவங்க கிட்ட வந்து மளிகை பொருட்களை வாங்கி கொஞ்சம் சொதப்பி வைக்கலான்னு பார்த்தா வந்து நமக்கு லாபம் பெருசாக இல்லைன்னா கூட பரவாயில்ல, எல்லாமே குவாலிட்டியாக இருக்கணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிஜமாவே அந்த ஹோட்டலில் வந்து ஃபுட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கா அப்படின்னது உடனே செந்தில் சொல்கிறாரு, ஏய் பாக்யா கையில் தானே இத்தனை வருஷமாக சாப்பிட்டுட்டு இருந்தேன், ஏன் அவங்க எப்படி சமைப்பாங்கன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீ சும்மா இருடா அப்படின்ட்டு அப்புறம் கோபி வந்து கேட்குறாரு ஆனந்த் கிட்ட. கேட்கும்போது சார் நிஜமாவே அவங்க கொடுக்குற மெனு எல்லாமே நல்லா இருக்கு, ஒவ்வொரு நாளைக்கும் வந்து அவங்க மெனு வந்து மாத்துறாங்க, எல்லா ஃபுட்லேயுமே வந்து ஒரு ஹோம் ஸ்டைல் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லை, அங்கே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே லேடிஸாக இருக்காங்க. அதனால எல்லாரையுமே அன்பாக வந்து கவனிக்கிறாங்க. அதுதான் அந்த ரெஸ்டாரண்ட்டோட பெரிய ப்ளஸ் அப்படின்றாங்க. போதும் போதும், உடனே நீங்கள் வந்து புகழ ஆரம்பிச்சிடாதீங்க. இப்போ நம்ம பிளானை வந்து நம்ம எப்படி சக்ஸஸ் பண்ணுறது, ஆர்டர்லாம் வருதா, அதுக்கெல்லாம் என்ன யோசிச்சு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் சார், நான் சில விஷயம்லாம் யோசிச்சு தான் வச்சுருக்கேன் அப்படின்னதும் உடனே செந்தில் வந்து திட்டுறாரு. ஏய் கோபி, என்னடா இதெல்லாம், நீ வந்து பண்ணுறது கொஞ்சமாவது நல்லா இருக்கா அப்படின்றாங்க. நீ சும்மா இருடா அப்படின்னு சொல்லிட்டு, இதை பாருங்க ஆனந்த், எனக்கு தெரியாது, அந்த பாக்யாவோட ரெஸ்டாரண்ட்டை எப்படியாவது மூடியே ஆகணும். அந் அந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து இருக்கிறதுனால தானே அவள் அவ்வளோ கொழுப்பாக இருக்கா. அந்த ரெஸ்டாரண்ட் மூடிட்டு எங்கே அவள் ஆரம்பித்தாலும் அங்கேயே வந்து நிற்கணும். அதாவது இனிமேல் அவள் அந்த கிச்சனை விட்டு வெளியில வரக்கூடாது, வீட்டை விட்டு அவள் வெளியில வரக்கூடாது. அதுக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டை மூடுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ நீங்கள் பண்ணுங்க. நான் அனுப்புகிற பணம்லாம் கரெக்டாக உங்ககிட்ட வருது இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் வந்துருச்சு சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அடுத்தது என்ன யோசிச்சிருக்கீங்க அப்படின்னதும் மறுபடியும் செந்தில் வந்து திட்டுறாங்க. டே டே கோபி, நீ பண்ணுறது சரியில்லைடா, ஏன்டா இவ்வளோ வன்மத்தை வந்து மனசுல வச்சுட்டு இருக்க அப்படின்னதும், டே எதுவுமே தெரியாத மாதிரி நீ வந்து பேசிட்டு இருக்காத, சும்மா நல்லவன் மாதிரி வந்து வேஷம் போடாத, அமைதியா இரு, நீங்க வாங்க நம்ம அந்த பக்கம் போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. ஏன் தான் இவன் இப்படி பண்றானே தெரியலையே அப்படின்ட்டு செந்தில் வந்து இருக்காரு. ஏன் செந்தில், நீங்க அவ்வளோ நல்லவரா இருந்தா பாக்யா வந்து எச்சரிக்க வேண்டியது தானே? பாக்யாவை பத்தி தான் உங்களுக்கு வந்து நல்லா தெரியும்ல, கொஞ்சம் பார்த்து உஷாரா இருமா அப்படின்ற மாதிரியாவது சொல்லலாம்ல. பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து பாக்யாவுக்கு ஒரு பெரிய ஆர்டர், அந்த பிரியாணி ஆர்டர் வந்து கிடைச்சிருக்கு இல்லையா, அதை வந்து சொதப்புறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஆனந்த் வந்து சொல்றாரு, சார் ஒரு பொருளை வந்து சமைக்கிறது தான் சார் கஷ்டம், ஆனா அதை வந்து கெடுக்கிறது ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்போ அதை கரெக்டா பண்ணுங்க, நம்ம நினைச்சது மட்டும் நடந்துருச்சுன்னா நீங்க எதிர்பார்க்காத அளவு அமௌண்ட் நான் வந்து உங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில வந்து பாத்தீங்கன்னா பாட்டி வந்து காஃபி குடிச்சிட்டு டைனிங் டேபிள்ல உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ பாக்யா வந்து பாட்டிவே பார்த்துட்டு இருக்காங்க. சரி, அவங்களோட மைண்ட் செட்டை மாத்தணும் அப்படின்றதுக்காக ஆட்டோமேனுக்கு கால் பண்றாங்க. அண்ணா ஸ்டாண்ட்ல தானே இருக்கீங்க, வரீங்களா அப்படின்னதும் எங்கம்மா போகணும் அப்படின்னதும் இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் தான் போகணும், வந்துடுங்க அப்படின்னதும் வெயிட் பண்ணணுமா அப்படின்றாங்க. வெயிட்டிங்லாம் இல்லைண்ணா, என்னை வந்து ட்ராப் பண்ணிட்டு நீங்க வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதும் உடனே வந்து ஜென்னி கேட்குறாங்க, ஏன் ஆண்டி நீங்கள் வந்து ஸ்கூட்டரில் போகலையா, இன்னைக்கு ஆட்டோலையா போறீங்க, வண்டி என்னாச்சு அப்படிங்கவும், நான் மட்டும்தான் ஸ்கூட்டரில் போகலாம், ஆனால் அத்தையை கூட்டிகிட்டு போகணும்ல அப்படின்றாங்க. நானா, நான் எதுக்கு பாக்யா அப்படின்றாங்க. ஆமா அத்தை, இன்னைக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்களும் என் கூட வரதான் போறீங்க அப்படின்றாங்க. இல்லை பாக்யா, நான்லாம் வரல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எத்தனை நாள் தான் அத்தை இப்படி வந்து வீட்லயே நீங்க வந்து இருப்பீங்க, உங்களுக்கும் ஒரு சேஞ்ச் இருக்க வேண்டாமா, நீங்க வாங்க நம்ம வந்து இன்னைக்கு ரெஸ்டாரண்ட் போகலாம் அப்படின்னது. இல்லை பாக்யா சொன்னா கேளு, நான்லாம் வரல, நான்லாம் வெளியில எல்லாம் வரக்கூடாது, நான் வந்து வீட்லயே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எத்தனை நாள் பாட்டி இந்த மாதிரி வீட்லயே இருப்பீங்க, உங்களுக்கு ஒரு சேஞ்சா இருக்கும், நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னதும், இல்ல இல்ல ஜென்னி தனியா வீட்டுல இருப்பா, நான் வரலன்னதும் நான்லாம் மேனேஜ் பண்ணிக்கிறேன் பாட்டி, நீங்க போயிட்டு வாங்க அப்படின்றாங்க ஜெனி. ஆனா வந்து பாட்டி வந்து இல்லம்மா நான் வரல ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னது, ஏன் அத்தை யாராவது ஏதாவது சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா, அதெல்லாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நீங்க வந்து என் கூட வரீங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா பாட்டி வந்து மறுப்பு சொல்லிட்டு இருக்காங்க. அதோட தொடரும் போட்டுட்டு நாளை அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. பாக்யா வந்து கோவமா போய் ராதிகாட்ட வந்து பேசுறாங்க. நில்லுங்க, உங்க அம்மாக்கு என்ன வேற வேலையே இல்லையா, என் மாமியாரை வந்து என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உங்கள் அம்மா யாருங்க? எதுக்கு வந்து இந்த மாதிரி புருஷன் செத்ததும் ஒரு வருஷத்துக்கு வீட்டை விட்டு வெளியில் வரக்கூடாது, ஊர் சுத்தெல்லாம் போகிறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன் உங்கள் அம்மாவால் சும்மா இருக்க முடியாதா? இன்னொரு தடவை வந்து என் அத்தை கிட்ட அந்த மாதிரிலாம் பேசுகிற வேலையை அவங்க வந்து வச்சுக்கிட்டாங்க, அப்புறம் நடக்கிறதே வேற, நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், தொலைச்சிடுவேன் அப்படின்ட்டு பயங்கர கோவமாக ராதிகாட்ட வந்து கத்திட்டு வராங்க பாக்யா. இதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு வந்து பாட்டியை வந்து கமலா பேசினது பாக்யாவுக்கு இனியா வந்து சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நல்ல ஸ்ட்ராங்கான டைலாக்காக பேசினா ரொம்ப நல்லாவே இருக்கும். எபிசோட் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.